ஆனா உங்களுடைய பக்கத்தில் இருந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். ஆமா, தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்களின் சங்கத்தின் செயலாளர் திரு பேரரசு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
பக்கத்துனால பயமாக இருக்கு. அதுவும் அர்ச்சனா மேடம் வேறு. நெருங்கிட்டோம். Fight master golden Gopal raid வந்துடும். நீங்கள் சம்பளத்தை சொல்லாட்டாலும் ரைடு வந்துடும். நீங்கள் என்னைக்கு பயப்படுறீங்களோ 30 நாள் ரஜினி 30 நாள் ரஜினியோட பயணிச்சிங்கன்னா வரும் வரும். ஆனால் இப்போ கணக்கெலாம் பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிட்டு கோல்டன் ஓகே ஓகே. அந்த மாஸ்டர் ரொம்ப விவரமாக தான் இருக்கார். மாஸ்டர்னாலே நான் அந்த படத்தில் வைப்பேன், திருப்பாச்சியில் ரெவடிகள் பேர்லாம் வைப்பேன். பட்டாசு பாலு, பான்பராக்கு ரவி, சனியன் சகடை. அது ரெவடிக்கெலாம் ஒரு அப்படி வச்சா தான் அது ரெவடியாக தெரியும். அது மாதிரி எங்கள் இதில் மாஸ்டருக்கெலாம் சும்மா கோபால்னா அது பல்படியாது, கோபால் பல்படியா என்ன? நாங்கள் அப்படியே கோல்டன் கோபால் என்ன அது மாதிரி மாஸ்டர்லாம் வச்சுக்கணும் அப்படியே. இல்லை இதுக்கு ஒரு கிராஸ் பண்ணி அவங்க கிராஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் நல்ல நாங்களாம் நானாக வச்சுக்கல கொக்கி கோபால் வச்சுருப்பேன். அது தான் சார் பாரு எவ்வளோ நல்ல மனசு, கோல்டன் கோபால். அதுக்கே ரைடு, பேருக்கே ரைடு வரும். மாஸ்டர் முன்னாடியே பேசும்போது சில டைம் நன்றி உணர்வு இருக்குல்ல, அது ஃபஸ்ட்டு பாராட்டிடணும். இந்த மேடையில் நிறைய நன்றி உணர்வு. ரெண்டு மூணு அந்த ஜுஜித் டைரக்டருக்கு நன்றி சொன்னார். கொஞ்சம் எது மூஞ்ச காட்டிடுங்க சார், மூஞ்ச காட்ட சொன்னேன், உடம்பு காட்டிடாதீங்க. நன்றி உண்மை மாஸ்டர். அதனால தான் அந்த நன்றி ஒரு இத்தனை படம் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப அழகாக பேசினார், என்கிட்டலாம் புரியுற மாதிரி பேசினார். கதாநாயகி ஏஞ்சல் அவருக்கு நன்றி.
திருக்குறளில் இங்கிலீஷில் சொன்ன மாதிரி நல்லா பேசிட்டாங்க. சரி, ஓகே, கதாநாயகிக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் பேசிட்டாங்க, ஓகே. ப்ரொடியூசர் வந்தாங்க பாருங்க, அனுராதா, பேர் தான் தமிழ் பேர். எங்களெல்லாம் மேலே வச்சு அரை மணி இங்கிலீஷ் பேசி நாங்கள் என்ன பண்ணுறது? அப்பப்போ புரிஞ்சுச்சு, அப்பப்போ கை தட்டணும். அவங்க சமைச்சு நாங்களும் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. ஒரு நாள் வீட்டுக்கு வரோம், சமைச்சு போடுங்க. ஆனால் உங்களுக்கு பெரிய மனசு ப்ரொடியூசருக்கு. கணவன் ஒரு பக்கம் டியூட் பாடிக்கிருக்காரு, இன்னொரு பக்கம் பையன் டியூட் பாடிக்கிருக்காரு. அப்பனும் பையனும் போட்டு போட்டு லவ் பண்ணிக்கிருக்காங்க. இந்த படத்தை தயாரித்தது யாருன்னா அம்மா, ஒரு பக்கம் மனைவி. இந்த மாதிரி குடும்பம் யாருக்கு கிடைக்கும்? இதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்பனும் பையனும் போட்டு லவ் பண்ணுறதுக்கு காசு செலவு பண்ணியிருக்காங்க. புருஷருக்கு காஸ்டியூம் செலவு பண்ணது அதிகமாக இருக்கும். எத்தனை காஸ்டியூம் அவங்க ரசிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு வகையில் நம்ம அன்பரசு, வீர அன்பரசு, அவர் நடித்து சாதிச்சாரோ இல்லையோ, படத்தை இயக்கி சாதிச்சாரோ இல்லையோ, ஒரே ஒரு வகையில் இந்த மேடையில் சாதிச்சிட்டார். அது என்னென்னா, தன்னோட மனைவி வந்து ஒரு 10-15 தடவை ஹீரோ ஹீரோ ஹீரோன்ட்டாங்க. எங்கேயுமே எந்த பொண்டாட்டியும் புருஷனை ஹீரோ ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒரு 10 பையன் அவங்க வாய் நிறைய ஹீரோ ஹீரோ, இதுக்கு என்ன சாதனை வேண்டி இருக்குது. அங்கேயே அன்பரசு ஜெயிச்சிட்டார். நிறைய குடும்பங்களை புருஷனை ஜீரோ நினைப்பாங்க, இங்கே தான் ஹீரோ நினச்சிருக்காங்க. ஓகே அன்பரசு சார், உங்களை தான் இப்பவும் பேசிக்கிருக்கேன், அங்கேயே எடுக்கிருக்கியே. அப்புறம் ஹீரோ ஆக்கி ஜீரோ ஆக்கி விட்ருவாங்க. எப்போவுமே ஒய்ஃபை போகும்போது உன்னிப்பாக கவனிக்கணும். ஓகே. அப்புறம் அன்பரசு ஏஞ்சல் ரெண்டு மூணு தடவை கொடுமைப்படுத்தியிருக்காரு. குளு மணாலி ஃபுல்லாக பனி படர்ந்து இருக்குது, பார்க்கும்போது நம்மளுக்கு குளிருது. இவர் நல்லா கோட் சூட் போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த பனியில் கதாநாயகி ஷார்ட்ஸ் தொட ஃபுல்லாக தெரியுது. இப்படியா ஒரு பாவம் ஒரு பொம்பளை பிள்ளையை கொடுமைப்படுத்துறது.
இதுக்கப்புறம் அவங்க ஒரு ஜீன்ஸ் போட்டு அவங்க இங்கே போகிற சால்வை அங்கே சால்வை போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு க்ளோஸ்அப்பும் அவங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு, ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. எப்போ ஒரு கதாநாயகி ஒரு க்ளோஸ்அப் வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நேரம் க்ளோஸ்அப் இருந்துடக்கூடாதுன்னு நம்மளுக்கு நினப்பு வரணும். அந்த மாதிரி ஏஞ்சல் அவர்களுக்கு ஒவ்வொரு க்ளோஸ்அப் லட்டு மாதிரி இருந்துச்சு. நம்ம டைரக்டர் விவரமான ஆள், அவங்க தமிழ் ரொம்ப சிரமம் போல இருக்கு. இவர் கற்றுக் கொடுத்து பாட வைக்கிறதுக்கு க்ளோஸ்அப் பூரா பாட வச்சிட்டாரு, லாங் சைடு நடக்க வச்சிட்டார். அங்கேயே கொஞ்சம் தான். இந்த படம் பப்புள் சார் எனர்ஜி சார். நீங்கள் அவர் 50 வருஷம் ஃபீல்டு இருக்குன்னு சொல்கிறாரு. நீங்கள் டி ராஜா இந்த படத்தை நடிக்கும்போதெல்லாம் நாங்கள் 10th ஒரு +2 படிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து உங்களுக்குள்ள எனர்ஜியை பார்த்துட்டு நமக்கு வெக்கமாக இருக்குது. என்னடா அது அவர் அப்படிங்கிறாரு, எல்லாருக்கும் கை தட்டுறாரு. அவர் கை நானும் கை தட்டிக்கிறேன். அப்போ ஒரு மனுஷன் எனர்ஜியாக மனுஷன் இருக்கும், நமக்கு கொஞ்சம் எனர்ஜி வந்து. பாபு சார், நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் இருந்து இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. Thanks. நம்ம நண்பர் வந்து வெற்றி வேலன் இந்த படத்தில் ஒரு கோ டைரக்டர். ஒரு நாள் ஃபோன் பண்ணார், சார் இந்த மாதிரி ஒரு கமாண்டோவின் லவ் ஸ்டோரி இதில் ஒரு கேரக்டர் பண்ணணும் சார் அப்படின்னார். சரி, ஒரு ரொம்ப நண்பர் சார், அவருக்காக நான் யோசித்தேன், வந்துருங்க சார்னார். சரி ஓகே, நம்ம இதுக்கு அதெல்லாம் கேட்கல. எங்கே ஷூட்டிங்னு மேப் அனுப்புனார். ஒரு காலேஜினார், காலேஜில் உங்களுக்கு ஷூட்டிங்னார். மேப் பண்ணிவிட்டாப்புல. இந்த நசரத்துப்பேட்டை தாண்டோன்னு சொன்னார் என்கிட்ட. மேப்பு போட்டு நசரத்தை தாண்டி அந்த பக்கம் திருவள்ளூர் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. சரி, நான் போகும்போது காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கும், என்ன பலது போய்கிட்டு இருக்கேன், என்ன காஸ்டியூம் போடலாம், என்ன கேட்கலாம். அங்கே போனோடனே நீங்கள் டைரக்டர் பேரசாகவே வந்துருங்கட்டாங்க. ஒரேடி காஸ்டியூம் இருக்க காஸ்டியூம் வாங்கண்டாங்க. என்ன இவ்வளோ அப்படி தான் இருக்காங்களே. சரி ஓகே, நடிச்சுட்டு நடிக்கும்போதே எனக்கு ஒரு மைண்டில் போய்கிட்டு இருக்கு, ஃப்ரெண்ட்லியாக கூப்பிட்டாங்களே, இதை கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? கடைசி முடிச்சுக்கணும் அதை கை கொடுத்துட்டு ரொம்ப நன்றி சார் உங்கள் ஒத்துழைப்புக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்களா அப்படின்னு டவுட்டில் இருந்துச்சு. கிளம்பும்போது டக்குன்னு ஒரு கவர் வச்சு அழுத்திட்டாங்க. மனசு அப்போ தான் மனசு அரிச்சு, அப்பா ஏதோ கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்ட்டு. அது ப்ரொடியூசரோட மனசு.
ஓகே, ஒரு ஆள் வந்தால் ஃப்ரெண்ட்லியாக யூஸ் பண்ணிக்கலாம்னு இல்லாமல் வந்ததுக்கு ஏதோ கொடுத்து அனுப்பிட்டாங்க. டைரக்டர் பேரரசாக நடிச்சிருக்கிறேன். கமாண்டோ முன்னெல்லாம் அந்த இராணுவத்தை பற்றி நிறைய கதைகள் வரும், நாட்டுப்பற்று பற்றி நிறைய கதைகள் வரும். விஜயகாந்த் இருக்கும்போது, நம்ம கேப்டன் இருக்கும்போதெல்லாம் நாட்டுப்பற்று கதைகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார், அவர் ஹீரோ நடிச்சிருக்கும் போதெல்லாம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கும். அவர் ஹீரோவாக இருந்து வில்லனாக மாறினார். நம்ம கேப்டன் அவர்களும் நம்மளை விட்டு மறைச்சிட்டாரு. நாட்டுப்பற்று கதையே வரல, போச்சு. இந்த இராணுவ சம்மந்தப்பட்ட கதை வந்து துப்பாக்கிக்கு அப்புறம் இப்போ அமரன் படம் தான் வந்துச்சு. அதுக்கடுத்து கமாண்டோவின் லவ் ஸ்டோரி. என்ன அந்த கமாண்டோ கதையிலலாம் நாட்டுப்பற்று இருக்கும், இதில் காதல் பற்று இருக்கும்னு நினைக்கிறேன். தானே டூயட்டு ரெண்டு பற்று இருக்குது, நாட்டுப்பற்று இருக்குது, காதல் பற்றும் இருக்குது. இன்னொன்று சொல்லி ஆகணும், இது வந்து அவங்க அனுராதா மேடம் சொல்லும்போது இங்கிலீஷ் பேசினாலும் அப்போ சிலது புரிஞ்சுக்கிட்டோம்ல. அவருடைய நெடுநாள் கனவு அப்படின்னாங்க. அதானே சொன்னீங்க, இங்கிலீஷில் தான் சொன்னீங்க, நெடுநாள் கனவு அப்படின்னாங்க. அது நிறைவேறிச்சு அப்படின்னாங்க. கனவு இல்லை, கனவுலாம் கலைஞ்சிரும். லட்சியம், கனவு என்பது களையக்கூடியது, லட்சியம் என்பது கலையாது. அது நிறைவேறும் முறை அது லட்சியங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஏறத்தாழ 20 வருஷம் பயணம். யாரது? 35 வருஷம் பாருங்கள். 35 வருஷம் முன்னாடி ஒரு படம் ஆரம்பித்து சினிமா மேலே உள்ள காதல், கமாண்டோவின் காதலுங்கிறத விட நம்ம அன்பரசோட சினிமா காதல் அது. 35 வருஷம் முன்னாடி படம் ஆரம்பிச்சிருக்காரு. அது சில சூழ்நிலையில் அது ரிலீஸ் ஆகலை. ஆக்சுவலாக ஒரு கஸ்டமர் ஆஃபீஸருங்க அவர். தேவையாக இருக்குது. நல்லா சம்பாதிச்சு கோடி கோடி சம்பாதிச்சு அழகாக செட்டில் ஆகிருக்கலாம். உள்ளே இருந்தே இருக்குது. அதுக்கப்புறம் பணி நிமித்தமாக வேலை பளு, இந்த பிஸிலேயே அவர் சினிமா தொடர முடியல. ஆனால் அவருக்குள்ளேயே இருந்திருக்கு இந்த சினிமா கனவு, அந்த லட்சியம். சொல்லக்கூடாது, என்ன சொல்லிடுவோம், படம் இமேஜ் போனால் போயிடும், பரவாயில்ல. ரிட்டையர் ஆகிட்டார், தெரியுதா? கல்யாணம் ஆகி ஹனிமூன் போகிற மாதிரி இருக்கார்.
ஓகேண்ணே, இமேஜில் போகாது சொல்ல, அப்படி தான் கொஞ்சம் தான் இருக்கும். ஓகே, இப்போ பணி முடிஞ்சது. அந்த சினிமா தாகம் இருக்குல்ல, சினிமா தாகம், மோகம், காதல், என்ன வேணால் சொல்லலாம். அப்போ சினிமாவில் சாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறி சினிமா அன்னைக்கு எடுத்து, எனக்கு அன்னைக்கு முடியல, இன்னைக்கு முடியும். அந்த முடியும் முடியும் முடியுங்கிற அந்த ஒரு வெறி தான் இந்த கமாண்டோவின் லவ் ஸ்டோரி. அப்போது இந்த சினிமாங்கிறது சாதாரண சினிமா. சினிமாவோட ஈர்ப்பு இருக்குல்ல, நீ சினிமா உண்மை நேசிச்சிட்டா கண்டிப்பாக சினிமா நம்மளை சாதிக்க வைக்கும். நானும் உண்மை நேசிக்கணும். சினிமா வந்து சினிமாவுக்கு வந்தால் அப்படி பண்ணலாம், அனுபவிக்கலாம், சினிமாவில் வந்தால் இப்போ என்ஜாய் பண்ணலாம். சினிமாங்கிறோம், சினிமாவை லவ் பண்ணணும், நேசிக்கணும், வெறி கொண்டு இருக்கணும் சினிமா மேலே. அப்படி இருந்தால் என்றாவது ஒரு நாள், 10 வருஷமா 20 வருஷம் ஆகலாம், 30 வருஷம் ஆகலாம், 35 வருஷம் கூட ஆகலாம், சினிமா நம்மளை சாதிக்க வைக்கும். அப்படி 30 வருஷம் சாதிக்க வச்சவர் தான் அந்த அன்பரசு. இன்னொன்று, என்னை ஃபஸ்ட்டு ரொம்ப சின்ன படம் நாங்கள் இங்கேருந்து பார்த்தா என்ன எத்தனை லொக்கேஷன்ஸ், எவ்வளோ பிரம்மாண்டம், எத்தனை ஒவ்வொரு ஒரு பிரேம் அப்படி இருக்குது. ஆக்சுவலி ஒரு சின்ன படத்துக்கான அறிகுறியே இது இல்லை. நீங்கள் ஆர்டிஸ்ட் நீங்கள் தான் புதுசாக தெரியுங்களே தவிர பிரம்மாண்டமான ஒரு படம் தான் அந்த கமாண்டோவின் லவ் ஸ்டோரி. இந்த படம் அசல இப்போ இவருக்கு இதுக்கப்புறம் சினிமா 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 தான். அப்போ இந்த படம் வெற்றி அடையும் போது அவர் தொடர்ந்து இதுக்கப்புறம் தொடர்ந்து சினிமா பண்ணிகிட்டே இருப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிறிய முதலீடுகள், இந்த மாதிரி சின்ன சின்ன ஹீரோக்கள், சின்ன இயக்குநர்கள் படம் பண்ணும்போது தான் சினிமா துறையில் சின்ன சின்ன டெக்னீஷியனுக்கெலாம் வாய்ப்பு கிடைக்கும், சின்ன சின்ன நடிகருக்கெலாம் வாய்ப்பு கிடைக்கும். பெரிய பேனர், பெரிய நடிகர்கள், அது வெற்றிங்கிறது போய் பணம் எங்கே சேருமோ அங்கே சேர்ந்துட்டே இருக்கும். அது விஷயம் இல்லை. வீர அன்பரசு மாதிரி இயக்குனர், அனுராதா மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் படம் பண்ணும்போது சின்ன கேமராமேன், சின்ன காஸ்டியூமர், சின்ன மேக்கப் மேன், சின்ன ஆர்ட் டைரக்டர், இப்படி சின்ன சின்ன தொழில்நுட்ப கணக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு, வருமானம் கிடைக்கும். அது மாதிரி என்னுடைய இதெல்லாம் இந்த மாதிரி படங்கள் ஜெயிக்க வேண்டும், இந்த மாதிரி ப்ரொடியூசர்கள் தொடர்ந்து படம் பண்ண வேண்டும். அப்பொழுது தான் இங்கே இந்த சினிமா நம்பிற்கு நிறைய தொழிலாளர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த அடிப்படையும் சரி, அன்பரசர் அவரோட அந்த லட்சியம், இந்த வெறிக்காகவும் சரி, உண்மையிலே அனுராதா மேடம் மாதிரி ஒரு மனைவி கிடைச்சதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் சார். எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்கவங்க புருஷன் சம்பாதிச்சிட்டு வந்தால் அந்த மாதம் வந்தால் நான் ஃபஸ்ட் பைசா வாங்கி வச்சுப்பாங்க. அப்புறம் அங்கேயே கெஞ்சணும், 1000 ரூபா கொடு, 2000 கொடுன்ட்டு. ஆனால் உண்மையிலே உங்கள் மனைவி உங்கள் லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்காக அவங்க பக்கத்தில் நின்றுருக்காங்க. நல்லா உண்மையிலேயே இந்த குடும்பம், நீ ஃபஸ்ட்டு போய் குடும்பத்தை சுற்றி போட்டுங்க முதல்ல. இந்த பையன் நடிச்சிருக்காப்புல. கமாண்டோ லவ் ஸ்டோரி மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். தொடர்ந்து நீங்கள் படம் பண்ண வேண்டும். இதே மாதிரி சின்ன சின்ன தொழில்நுட்ப கலைஞர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.